நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட இன்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நெகேமியா 9ஆம் அதிகாரம். இஸ்ரவேலர்கள் எருசலேமின் மதில் சுவர் கட்டப்பட்ட பின்பு அவர்கள் எல்லோரும் கூடி கூடார பண்டிகையை ஆசரித்தார்கள். அந்த சமயத்தில் எக்கால பண்டிகையின் நாளன்று அவர்கள் கர்த்தருடைய சமூகத்தில் வந்து கூடி எஸ்றா ஐயா நியாயப்பிரமாண புஸ்தகத்தை வாசிக்கும் போது ஜனங்கள் எல்லாம் மனம் திரும்பினார்கள், அழுதார்கள். பின்பு பண்டிகை கொண்டாட்டங்கள் நிறைவேறியது. கூடார பண்டிகை முடிந்த பின்பு 24ஆம் தேதியில், 7ஆம் மாதம் 24ஆம் தேதியில் மக்கள் எல்லோரும், ஜனங்கள் எல்லாரும் ஒன்றாக கூடி வந்தார்கள். கர்த்தருடைய சமூகத்தில் கூடி வந்தார்கள். அவர்கள் கர்த்தருக்கு முன்பாக பாவ அறிக்கை செய்யும்படியாக, ஏனென்றால் எக்கால பண்டிகையின் அன்று நியாயப்பிரமாண புஸ்தகம் வாசிக்கும் போதே ஜனங்கள் எல்லாம் அழுதார்கள். ஆனால் மனம் திரும்பினார்கள். அவர்கள் செய்த பாவத்தின் நிமித்தம் குற்றம் அவர்களுக்கு புரிந்தது. தாங்கள் செய்த தவறுகள், அதனால் ஏற்பட்ட பாதிப்புகள், இதுதான் காரணம் என்று புரிந்ததினால் அவர்கள் அந்த நாளில் பண்டிகை கொண்டாடுங்கள் என்று சொன்னார்கள். அந்த பண்டிகை கொண்டாட்டங்கள் முடிந்த பின்பாக 24ஆம் தேதி உபவாசம் வைத்தார்கள். உபவாசித்து கர்த்தரை நோக்கி ஜெபிக்கும்படியாக அவர்கள் கூடி வந்தார்கள். அவர்கள் ஒரு ஜாமம் முழுவதும் கர்த்தருக்கு முன்பாக நின்றார்கள். அப்பொழுது அங்கு அவர்கள் ஜனங்கள் கூடி வந்த பின்பு அங்கு வேத பாடம் வாசிக்க ஆரம்பிக்கப்பட்டது. நியாயப்பிரமாண புஸ்தகம் ஒரு ஜாமம் வரைக்கும் வாசித்தார்கள். வேத பாடம் வாசிக்கப்பட்டது. அதன் பின்பாக வேத பாடம் வாசித்து முடிந்ததும் ஜனங்கள் எல்லாம் ஒரு ஜாமம் மட்டும் பாவ அறிக்கை செய்து அழுதார்கள். ஏனென்றால் மறுஜாதியான ஸ்திரீகளை இவர்கள் தங்களுக்கும் தங்கள் பிள்ளைகளுக்கும் திருமணம் செய்ததினாலும் அதனால் ஏற்பட்ட பாதிப்புகள், அதனால் கர்த்தருடைய கோபம் வந்து இவர்கள் பட்ட பாடுகள், இவைகளை எல்லாம் அவர்கள் நினைத்து கர்த்தருக்கு முன்பாக இவர்கள் செய்த பாவங்களை அறிக்கையிட்டு மனம் திரும்பி மன்னிப்பு கேட்டார்கள். அதன் பின்பாக லேவியர்கள் கர்த்தருக்கு முன்பாக எல்லோரும் கூடி துதிக்க ஆரம்பித்தார்கள். லேவியர்கள் அந்த படிகளில் நின்று, பிரசங்க படிகளில் நின்று, அதாவது எஸ்றா வேதபாரகனாகிய எஸ்றாவின் அருகில் லேவியர்கள் தங்கள் ஸ்தானத்தில் நின்று கர்த்தரை துதிக்க தொடங்கினார்கள். அவர்கள் துதித்து கர்த்தரை உயர்த்தினார்கள். கர்த்தாவே, நீர் பெரியவர், நீர் ஒருவரே தெய்வம்.
கர்த்தாவே, நீர் பெரியவர், நீர் ஒருவரே கர்த்தர், நீர் எல்லாவற்றிற்கும் மேலானவர். வானாதி வானங்களையும் சமுத்திரத்தில் உள்ளவைகளையும் பூமியில் உள்ளவைகளையும் அண்ட சராசரங்களையும் படைத்தவர் நீரே என்று லேவியர்கள் துதித்தார்கள். அது மட்டுமல்ல, கர்த்தரே சகலத்தையும் செய்கிறார். சகல காரியங்களையும் சகல பொருள்களையும் உருவாக்கியவர் அவரே, சிருஷ்டிகர்த்தா அவரே. வான சேனைகளும் கர்த்தரை தொழுது கொள்ளுகின்றன. வான சேனைகள் கர்த்தருக்கு முன்பாக தொழுது கொண்டு கர்த்தரை துதித்து மகிமைப்படுத்துகிறது என்று லேவியர்கள் கர்த்தரை துதித்தார்கள். இப்படியாக ஜனங்கள் எல்லோரும் கர்த்தரை மகிமைப்படுத்தினார்கள். இப்படி சகலத்தையும் சிருஷ்டித்த கர்த்தரே, நீரே எங்களை காப்பாற்றி வருகிறீர். அன்று முதல் இன்று வரை இந்த மனித குலத்தை நீரே காப்பாற்றி வருகிறீர். உம்முடைய அளவற்ற கிருபைக்கு நன்றி என்று கர்த்தருக்கு நன்றி செலுத்தி அவரை துதித்து மகிமைப்படுத்தினார்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட்டது. லேவியர்களும் ஜனங்களும் அங்கு கர்த்தரை துதித்துக் கொண்டிருந்தார்கள். அப்படியே அவர்கள் துதிக்கும் பொழுது அவர்கள் சொல்லிய காரியங்கள் என்னவென்று, கர்த்தாவே, ஜனங்களில் ஆபிரகாமை நீர் தெரிந்து கொண்டீர், அவருக்கு நீர் உடன்படிக்கை செய்தீர். அவர் உம்முடைய பார்வைக்கு அருமையாய் இருந்தபடியினால் அவரை தெரிந்து கொண்டு, உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல உண்டாக்குவேன், உன் சந்ததிக்கு அந்நிய ஜனங்களாகிய 8 ஜாதியான ஜனங்களையும் அவர்களுடைய தேசங்களையும் உனக்கு தருவேன் என்று அவரோடு உடன்படிக்கை செய்தீர். அதே போல ஆபிரகாமையாவின் புத்திரர்கள் அவர்களை பெருக பண்ணி அவர்களை எகிப்துக்கு கொண்டு போனீர். அங்கு ஜனங்கள் பெருகி இருந்தார்கள். அங்கு இஸ்ரவேலர்கள் பெருகினார்கள். அதன் பின்பாக அவர்களை நீர் மீட்டு கொண்டு பார்வோனின் முன்பாகவும் எகிப்தியர் முன்பாகவும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து அவர்களை மீட்டு கொண்டு வந்தீர். அவர்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து அவர்களை விடுதலை ஆக்கினீர். அவர்கள் அங்கும் உம்மை பாவம் செய்தார்கள், அது நிமித்தம் துன்பப்பட்டார்கள். அவர்களை நீர் அந்நியரிடத்தில் ஒப்பு கொடுத்தீர். பார்வோனின் சேனைக்கு முன்பாக எங்களை நீர் அழைத்து வந்தீர். அவர்களுக்கு முன்பாக அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து நீர் எங்களை மீட்டு கொண்டு வந்தீர் சுவாமி. அப்படி நாங்கள் வந்த பொழுது வனாந்திரத்தில் 40 வருடங்கள் எங்களை நீர் பாதுகாத்தீர். மேக ஸ்தம்பத்தினாலும் வெயிலில் நாங்கள் கஷ்டப்படாத படிக்கு மேக ஸ்தம்பத்தில் எங்களை நீர் வழி நடத்தினீர். இரவில் அக்கினி ஸ்தம்பத்தில் எங்களை நீர் வழி நடத்தினீர். எங்களை கண்மணி போல காப்பாற்றினீர். வானத்து மன்னாவினால் எங்களை போஷித்தீர். நீர் அந்த அளவுக்கு நீர் எங்களை கவனித்தும் எங்கள் மேல் அக்கறையுடன் எங்களை காப்பாற்றி வந்த பொழுதும் நாங்கள் உம்முடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் நாங்கள் உமக்கு விரோதமாய் பாவம் செய்தோம். நாங்கள் உமக்கு விரோதமாய் முறுமுறுத்தோம், அக்கிரமங்கள் செய்தோம். உம்முடைய கட்டளைகளுக்கு நாங்கள் கீழ்ப்படியவில்லை. உம்முடைய கற்பனைகளை நாங்கள் கை கொள்ளவில்லை. அதற்கு பதிலாக கன்றுக்குட்டியை செய்து நீரே எங்கள் தெய்வம், நீரே எங்களை மீட்டு கொண்டு வந்தாய் என்று அந்த கன்றுக்குட்டியை நாங்கள் வணங்கினோம். அந்த கன்றுக்குட்டிகளை எங்கள் முன்னோர்கள் இப்படிப்பட்ட பாவங்களை செய்தார்கள். ஆனாலும் சுவாமி, அவர்களை நீர் அழித்து விடாமல் நீர் அவர்கள் சந்ததியை காப்பாற்றினீர். பாவம் செய்தவர்களின் பிள்ளைகளை காப்பாற்றி அவர்களை கானானுக்குள் பிரவேசிக்க செய்தீர். கானானுக்குள் வந்த பொழுது அவர்களை அந்நியர்களுடைய பொக்கிஷங்களையும் அவர்களுடைய விளைச்சல்களையும் அவர்களுடைய மரங்களையும் நிலங்களையும் வீடுகளையும் அவர்களுடைய எல்லா அந்நியருடைய பொருள்களையும் உம்முடைய பிள்ளைகளாகிய இவர்களுக்கு நீர் கொடுத்தீர். இவர்கள் தாங்கள் விதைக்காத நிலத்தில் அறுவடை செய்தார்கள், கட்டாத வீட்டில் குடியிருந்தார்கள், தோண்டாத துருப்புகளில் தண்ணீர் மொண்டார்கள். இப்படியாக நீர் அவர்களை பாதுகாத்தீர். நடாத திராட்சை தோட்டத்தில் கனிகளை பறித்து புசித்தார்கள். இப்படியாக நீர் அவர்களை ஆசீர்வதித்தீர். ஆனாலும் எங்கள் முன்னோர்களாகிய இஸ்ரவேலர்கள் உம்முடைய கற்பனைகளுக்கும் கட்டளைகளுக்கும் இணங்கி கீழ்ப்படிந்து நடக்காமல் அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் மீறினார்கள். அப்பொழுது நீர் கோபம் கொண்டு அந்நியருக்கு ஒப்பு கொடுத்தீர். அந்நியர்கள் அவர்களை மேற்கொண்டார்கள். அப்பொழுது அவர்கள் மனம் திரும்பி தங்கள் வருத்தத்திலும் வேதனையிலும் உம்மை தேடினார்கள். அப்பொழுது அவர்கள் அக்கிரமத்தை நீர் மன்னித்து அவர்கள் கூப்பிடுதலை நீர் கேட்டு அவர்களுக்கு பதில் தந்து அவர்களை காப்பாற்றினீர். இப்படியாக எகிப்திலும் அவர்களை காப்பாற்றினீர், வனாந்திரத்திலும் காப்பாற்றினீர். அந்நிய தேசத்திற்குள் வந்து கானானுக்குள் வந்து பின்பும் அவர்கள் பாவம் செய்தார்கள், காப்பாற்றினீர்கள். இப்படிதான் காப்பாற்றினீர். எகிப்தில் அவர்கள் புறப்பட்டு வரும் பொழுது சிவந்த சமுத்திரத்தை கடப்பதற்கு அவர்களை கால் நனையாமல் நடக்கும்படி தண்ணீரை இரண்டாக பிளந்து அற்புதம் செய்தீர். அவர்களை பின்தொடர்ந்து வந்த பார்வோனும் அந்த ராஜாவுடைய சேவகர்களும் அந்த கடலில் கல்லை போடுவது போல மூழ்கி போனார்கள். உம்முடைய ஜனங்களோ கால் நனையாமல் நடந்தார்கள். இப்படியாக நீர் அவர்களை பாதுகாத்து வழி நடத்தினீர். உம்முடைய கிருபை பெரியது. வனாந்திர பயணத்தில் சீனாய் மலையில் அவர்கள் கூடியிருக்கையில் அவர்கள் மத்தியில் நீர் இறங்கி அவர்களுக்கு கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயப்பிரமாணங்களையும் கொடுத்தீர். அவர்களை நல்வழிப்படுத்த நீர் இத்தனை காரியங்களை செய்தீர். ஆனாலும் ஜனங்கள் உம்முடைய கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் நியாயப்பிரமாணத்திற்கும் செவிகொடாதே போனார்கள். அவர்கள் தங்கள் இருதய கடினத்தினால் அவர்கள் அப்படி நடந்து கொண்டார்கள். அவர்கள் தங்கள் பிடரியை கடினப்படுத்தினார்கள். அவர்கள் உம்முடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கவில்லை. இப்படியாக எங்கள் முன்னோர்கள் பாவம் செய்தார்கள். அப்படி இருந்தும் அவர்கள் அக்கிரமத்தினாலும் வேதனையினாலும் அவர்கள் தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த வேதனைகளுக்கு தாங்க முடியாமல் அதன் பலனாக அவர்கள் உம்மை நோக்கி கூப்பிட்டார்கள். அப்பொழுது நீர் அவர்களுக்கு இரக்கம் செய்து இரக்கத்தையும் கிருபையையும் காண்பிக்கிற நல்ல தேவனாய் இருந்தீர். அவர்கள் தவறு செய்து அதனால் வரும் பாடுகளை அனுபவிக்கும் போதே உம்மை தேடினார்கள். அவர்கள் சுகமாய் வாழ்ந்திருக்கும் போது உம்மை மறந்து போனார்கள். இப்படியாக அவர்கள் செய்து கொண்டிருந்ததினால் கர்த்தாவே, நீர் அவர்கள் மேல் அவர்கள் உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுதெல்லாம் இரக்கம் செய்து அவர்களை மீட்டுக் கொள்ள சித்தமாயிருந்தீர். இப்படியே நீடித்த நாட்களாய் நீர் அவர்களை அழித்து போடாமல் பொறுமையாக அவர்களை நீர் வழி நடத்தினீர். நீடித்த நாட்களாய் அவர்கள் மீறுதல் செய்திருந்தும் அவர்களை மன்னித்து இரக்கத்தையும் கிருபையையும் அவர்களுக்கு தந்தீர். உம்முடைய அன்பு பெரியது, உம்முடைய கிருபை பெரியது என்று இவ்வாறாக லேவியர்களும் ஜனங்களும் கர்த்தரை நோக்கி துதித்து கர்த்தரிடத்தில் ஜெபித்தார்கள். இஸ்ரவேலர்கள் கானானுக்குள் வந்த பின்பாக நீர் அவர்களுக்கு நியாயாதிபதிகளை ஏற்படுத்தினீர். அவர்களை வழி நடத்தும்படிக்கு நீதியும் நேர்மையுமாய் வழி நடத்தும்படிக்கு நியாயாதிபதிகளை ஏற்படுத்தினீர். ஆனாலும் அவர்கள் அந்நிய தெய்வங்களை வழிபட்டு அந்நியர்களின் வழிமுறைகளை பின்பற்றி வீணாய் அவர்கள் தங்கள் வாழ்க்கையை கெடுத்துக் கொண்டார்கள். அதனால் அந்நிய ராஜாக்களிடத்தில் அவர்களை ஒப்புக் கொடுத்தீர். அவர்கள் சத்துருக்கள் அவர்களை மேற்கொண்டார்கள். அவர்களுக்கு துன்பம் நேரிட்ட பொழுது உம்மை நோக்கி கூப்பிட்டார்கள். இப்படியே அவர்கள் செய்து கொண்டு வந்தார்கள். அதன் பின்பாக கர்த்தாவே, அவர்கள் கூப்பிட்ட பொழுதெல்லாம் நீர் இறங்கி அவர்களை நீர் காப்பாற்றினீர். இப்படி இருக்க அவர்கள் தங்களுக்கென்று ஒரு ராஜாவை ஏற்படுத்தி கொள்ள கேட்டார்கள். அதற்கு உமக்கு சித்தமில்லாதிருந்தும் அவர்கள் கேட்டதை நிமித்தம் நீர் அவர்களுக்கு அனுமதித்தீர். அப்படி அவர்கள் தங்கள் ராஜாக்களை ஏற்படுத்தி கொண்டு அப்படியாக அவர்கள் வழி நடந்தார்கள். ஆனாலும் அவர்கள் உமக்கு கீழ்ப்படியவில்லை. உம்முடைய கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் கீழ்ப்படியாமலேயே இருந்தார்கள். வனாந்திர பயணத்தில் 40 வருடங்கள் அவர்களுக்கு ஒரு குறைவும் இல்லாமல் ஆகாரமும் மேக ஸ்தம்பமும் அக்கினி ஸ்தம்பமுமாக நீர் அவருக்கு கொடுத்து அவர்களை பாதுகாத்தீர். அவர்கள் உடைகள் பழசாகவில்லை, அவர்கள் செருப்புகள் தேயவில்லை. இப்படியாக அவர்களுக்கு எந்த குறைவும் இல்லாமல் நோய் நொடி இல்லாமல் எல்லாவற்றிலும் நீர் அவர்களை பாதுகாத்தீர். அவர்களுக்கு நல்ல ஆவியை அவர்களுக்கு கொடுத்தீர். இப்படி அவர்கள் வனாந்தரத்தை கடந்து கானானுக்குள் வந்த பொழுதும் கூட அவர்களுக்கு அந்நியரின் தேசங்களை அவர்களுக்கு நீர் பங்கிட்டு கொடுத்தீர். உம்முடைய கிருபையின் நிமித்தம் அவர்கள் அதையெல்லாம் பெற்று சுதந்திரமாய் வாழ்ந்தார்கள். அவர்கள் நல்வாழ்க்கை வரும்போது, அவர்கள் நல்லபடியாக வாழும்போது உம்மை மறந்து போகிறார்கள். அவர்களுக்கு துன்பம் நேரிடும் போது, அவர்கள் தவறு செய்து அதனால் துன்பம் வந்தால் அப்பொழுது உம்மை தேடி வருகிறார்கள். இதுவே அவர்களுடைய வழக்கமாயிற்று. ஆனாலும் அவர்களை நீர் அழித்து போடாமல் அவர்கள் மேல் கிருபையும் இரக்கமும் வைத்து இன்னுமாய் அவர்களை நீர் பாதுகாத்து வருகிறீர்.
அவர்கள் வழி தப்பி நடக்கும் பொழுதெல்லாம் அவர்களுக்கு நீர் தீர்க்கதரிசிகளை ஏற்படுத்தி அவர்கள் மூலமாய் அவர்களை காப்பாற்றி வழி நடத்தினீர். ஆனாலும் கர்த்தாவே, அவர்கள் உம்முடைய தீர்க்கதரிசிகளுக்கும் செவி கொடுக்காமல் அவர்களை கொன்று போட்டார்கள். இப்படிப்பட்ட அக்கிரமங்கள் நிகழ்ந்ததினால் நீர் அவர்களை அவர்கள் தேசத்திலிருந்து துரத்தி விட்டீர், அந்நியர்கள் கையில் ஒப்பு கொடுத்தீர். அதனால் நாங்கள் இன்று எங்கள் தேசத்திலே நாங்கள் அந்நியரிடத்தில் அடிமைகளாய் இருக்கிறோம் என்று இப்படியாக எஸ்றாவும் இஸ்ரவேல் ஜனங்களும் கர்த்தரை நோக்கி ஜெபித்தார்கள். இப்படி தங்கள் பாவ அறிக்கையை செய்து கர்த்தரை நோக்கி ஜெபித்து அவர்கள் கர்த்தரிடத்தில் ஒரு காரியத்தை சொன்னார்கள். இதோ நாங்கள் உடன்படிக்கை செய்கிறோம், நாங்களும் எங்கள் பிரபுக்களும் எங்கள் லேவியரும் எங்கள் ஆசாரியர்களும் நாங்கள் உடன்படிக்கை செய்து கையெழுத்திடுகிறோம் என்று உடன்படிக்கை செய்தார்கள். இப்படியாக இந்த காலத்தில் எஸ்றாவின் காலத்தில் வேதபாரகனாகிய எஸ்றாவின் காலத்தில் இந்த காரியங்கள் நிறைவேற்றி. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபையையும் அன்பையும் காட்டுகிற தேவன். அவரிடத்தில் நாம் கீழ்ப்படிதலோடு இருக்கவும் அவருக்கு பிரியமாய் நடக்கவும் வேண்டும். கர்த்தரை விசுவாசிப்பதும் அவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து அவருடைய வழிகளில் நடப்பதும் நமக்கு நன்மையை பயக்கும். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அதே போல நாமும் நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தரை துதித்து நம் பாவங்களை அறிக்கை செய்து நாம் மனத்தாழ்மையாய் அவரிடத்தில் நடந்து கொண்டார் கர்த்தர் நம் பாவங்களை மன்னித்து எல்லா தீமைகளிலிருந்தும் நம்மை விடுதலையாக்கி நம்மை காப்பாற்றுவார். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சி அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.